நமஸ்தே வீஷ்கரி ஓம் யூடூப் சானல் ஆத்மீய ஸ்வாக இன்னை வீடியோ இங்கு மனப்படுந்த ரங்கபூமிட்டு கலாபூமிட்டு கெலசம் அந்த நினைன யோகிஷ் ஆச்சாரிய அப்பட வேறு நம்ம டூர் அஞ்சனி ஆறு சாயிரத்த ஒம்ப தொம்பத்தேழு கொஞ்சம் எடமங்கல கிராம டூ நடத்தினச்சினா ரயில் ஆக்சிடென்ட் பதுக்கு தூரி தீத்தியாரு அஞ்சனி ஆறு கலாபூமிட்டு நாடக ரங்க டூ யாத்து ஸ்ரீ பாத்திரதார் யாத்து அபிநயம் அழுத்தினாரு அஞ்சனி ஆர்னா இத்திரிய கலாவதி யாரு அருணா ஜீவன இன்ச ஆறு ரீதி உண்ணதான் போன வீடியோனு மலிப்பிடலங்கலோ அருணம் மட்டுக்குள்ளேரு சார் நமஸ்தே நமஸ்தே

జోకులు రెండు జాయి అయిన జోకులు ఇంక మూజి పున్నుల రెడ్డు ఆోకులు పూర్వ మధ్య కొడుతున్నా అయిన పుల్లెళ్ళు అయిన పుల్లెళ్ళు తొందర వాళ్ళు పడతాడు రెడ్డు ఆన్ జోకులు మధ్యమే

நட அவன் விக்க பொத்துள்ளத என்ன ஹீரோ மெஜஸ்டி தான் அது தென்னு கொஞ்சம் சைக்கிள் என்ன தும்பு போய் வரும் என்ன போனா சைக்கிள் அடி மொட்டினா தலிப்புனா சிஸ்டம் எடுத்த ஏதோ தொலத்தில் போய் வெச்சு சைக்கிள் நூக்கு பாடுத்து சீத பத்து பேர் எடாவில பேரவணி சார் ஆண்டு மூஜிண்ட அஞ்ச அவே அஞ்சு ஓப்பனா ஐடி ஓப்பனே அஞ்சு பார்த்தது அது எக்கடி எத்தினா பிரயும் சாக்கியம் அறுவத்தரே உண்ட் ஐந்து மின்து சித்தப்பாடு முல்பா வெங்கலா முல்பா முல்பா குக்கமஜ் ஆறுல ஏசி எத்திர அஞ்சு ஆறு இல்ல ஆடோதே இல்லாடி ஒடசி ஓனக கஜிப்பது அல்லச்சு ஜோர் வந்து மகி கடவன் மீன் திக்குது அவங்க தோட்டிக்கு இது அடி இருக்கு கஜிப்பது அல்லச்சு ನಮ್ಮ ಪಂಚಾಯತ್ ಆತ್ರಿ ಬೊಬ್ಬಿಗಿರಿ ಅಲ್ಪ ಪೋಸ್ಟ್ ಆಫೀಸ್ ಬಸ್ ಹೊಟ್ಟಿರಿ ಬಸ್ ಎಲ್ಲ ನೋಡಲ್ಲ ಏನ್ಲಾ ದುಡ್ಡಿಯೋ ರೂಪಣಿ ಅಂಚ ಪಲ್ಪ ಅಳೆ ಕಟ್ಟು ಒಂದ್ ಇಂಜ್ ಬೊಬ್ಬೆ ಒಂದ್ ಜನ ಸೌಕರಾಗ ನೋವು ಉಂಟಾಡೋ ಬಸ್ ಉಂಟು ಎಡ ಒಂಗಿಲ ಗೊತ್ತು ನಮ್ಮ ಎಡ ಹಂಗಿಲ ಕ್ರಾಸ್ ரயில்வேட்டுரு சக்காத்து எதிரஷன் பாஸ் ஆண்டு பாஸ் ஆனா அஞ்சு ரயில் பலத்த சைடு அஞ்சு ட்ரைவருக்கு தோச்சிச்சு மல்லா அரே தோடிக்கு லெஃப்ட் ஆத்து கொடுத்தாக்கொப்னாக்கெத்து தான் இப்போ லெஃப்ட் தோடி ரயில் இன்ஜின் மாத்திரம் மாத்த ಈಗ ಇಂಜಿನ್ ಮಾತ ಇಂಜಿನ್ ಬೊಬ್ಬೆ ಮಾಡ್ದ ಅಂಚೆ ತುಂಬಾಗುತ್ತ ಏನ ಕುಣ ಸೈಡ್ಗೆ ಇಂಚಾ ಏನ ಸೈಡ್ ಪಂಜು ಐತಿರ ಕಲ್ಪಡತು ಅರ್ ಅಪಸಿಟ್ ಐತಿರ ಕಾಣಿ ಬಾಡಿನ ಗುದ್ದಾತನಾಗ ಏನು ಓಳೆರಾಟಿ ಗೊತ್ತೀನಿ

ಒಂದು ಐಟು ಎತ್ತನ ಸಾವು ಮೂಚಿ ಜನ ಅಲ್ಪನೆ ಸಾವು ಇಲ್ಲಿ ಬಿಟ್ಟರೆ ಕೂಡ ಮಲ್ಲ ಮಲ್ಲಾ ಅಂದ್ರೆ ಐನೂರು ರೂಪಾಯಿ ಇರ್ತೇರಿ ಆಸ್ಪತ್ರೆ ಹ

ನಿಮ್ದು ಬಾರಿ ಮಂಟೆ ಹೇಳ್ತಾರೆ ದುಂಡು ಹೋಗಿ ಆಗ್ಲಿ ಹಿಂಸೆಗೌರ್ ಬಂದಣ್ಣ ಏನೇ ಅಲ್ವಾ ತರಕಾರಿ ಮುಜಿನಿತ್ಯಲ್ವಾ ಆಸ್ಪತ್ರೆ ಹಿಡಿದು ಕೂತ್ರು ಗವರ್ಮೆಂಟ್ ಆಸ್ಪತ್ರೆ ಹಿಡು ಈ ಕಂಡ ಅಟ್ಟನ ಅರಕೆ ಬಿಟ್ಟ ಅದು ತಲೆ ಆರು ಮಣಿಪಾಳ ಆಸ್ಪತ್ರೆ ಅಡ್ಮಿಟ್ ಅಂತ அந்த டிகேட்டு முக்கிய நமதல்ல

அய்யோ அய்யயோ அய்யோ எட்டு உபி ஆடினா ஜன துமுனி ஒப்பந்தமாரி ஜன பஞ்சுனா இனி சுருப்பணி மணத்தணி எங்கெல்லாம் அம்பேர் அங்காடிதா நாராயணகு நாராயண்ரு ಮರ ಹೆಚ್ಚಿನ ಅಸ್ತೆ ತರೇನ ಚೂರು ಬೇನೋ ಇದು ಸೂ ಅರ್ಪಿನಿಟ್ಟು ನಿದ್ರೆ ವರ್ಪಿ ರಾತ್ರಿ ಒಕ್ಕಂದಿ ಈ ಜನ ಉಂಡೆ ಆರಬಡಿ ಆತ ಚೂರ್ತು ವಂಡು ದಾಹಿತ ವಿಚಾರಿ ಅಂಚೆ ಮಣತಾನೆ ತುಂಬಾ ಈ ಜನ ಈ ರೀತಿ ಇನ್ ಅಂಚೆ ಮಣತಾನೆ ಮೇರೆ ನಾರಾಯಣ ತಡೆಯ ಮುಜು ಮುಜಾರ ಆ ಆಸ್ಪತ್ರೆ ತೀಯಾರ

ఈ జాబు మాత్ర ఆజనంత మళ్ళా మంజువైన అరేగా అదిప్పుడు అంత భారీ జిన్నద విచారా జిన్నదర్ వరేర కారణ ఈ జిన్ను ఈ జిన్న ముక్కలు చప్పైతే

విచారడు అంత పోతే ఆట ఆట వాళ్ళతో ఎంక లైట్ నాటకండి ఇతర ఆడిటనే ఈ సాక్షరత నాటకం తుకుండి అల్పొంచు చాలా ప్రోగ్రామ్ నిరపరి అది సిక్స్ అయింది ఏరి అన్నీ అది మొత్తం పండుగ ఇంక పరిహారం మలుపు మొత్తం పని లేదు అయితే

அது ஏன் வந்து சமயத்தில் அக்கோம் எங்க அநாயத்து வண்டி ஐயோ தேவர் எங்க அநியாயத்தின் பட்புடையதானுக்கு

బస్ జన గు పాతరదు జన జన పాత్ర తిప్పినారు సీటు నాట తెలుగు జన గుడి సీట్ అల్పణి ఎదురు సీట్ ఇతను జన గుడి రెడ్డు జన గుళ్ళు ఎందుకు ఆకర జారలే ఆకర జార ఆకర జారి జండి అజన్ దాని ఎందుకు అంటే దాని ఏంటంటే ఈరుగుడు లేండి అజను

కొడేదా ఎడిపోయింది కొడేవిడిపోయిన రెండు బంధం వాళ్ళ పడినాయండి విత్తు రెండు బంధం వాళ్ళ పాలి ఒక కండక్టర్ వంటలు ఇపోతే అండి టికెట్ వాళ్ళ ఇప్పుడు ఇంకే వస్తే వాళ్ళు పొడి ఒక కండక్టర్ నాయకుల లక్ అయితే

ஆறு மைன விளாண்ட் செகண்ட் விளையாட்டி சூர்த்து கலாநாயக்கோத்துமா அக்குது ஆர்த்தி நாட்ட போது அப்படி ட்ரை போய் மாஷி வண்டி ஒன்ஜி டிக்கேட் நாடகம் வாழப்பாக தகுந்தி

ఆ పొరతుకు ఇంక సైడ్ సైడ్ వెళ్ళను ఇవ్వండి ఇంకొక డాన్స్ తెంచి ఇది ఎట్టు డాన్స్ అన్న ఇంకొక నన్ను పొగ్గు కావడం అంటే ఇరవంటే కళానాయకే మల్పున హీరోయిన్ తిట్టు మల్పునగా అయితే నిగిలిన పొగ్గు అంటే ఇంక తాయితా వెళ్ళాడు సరి సరియాపక్షన్ అండి ఆ వారి వచ్చాడు ఏదో గుర్తున్నాయి

ஒன் தாத்து நட்டொந்து ஓப்பன சீன் உண்டேன் நட்டொந்து ஓப்பன சீன் நட்டொந்து ஓப்பின சீன் பண்ணே வர்த்தனை நூக்கேனா ஆயனே வத்தினு பிதாயி நூக்கேரேத்தூரா நின் குஷ்டரோக தான் பூரா நட்டொந்து ஓப்பின சீன் ஒஞ்சி பெட்டி இங்க சொல்ல

சுகர்ந்து குத்திச்சு அச்ச குறுத்துல கப்பாள் அஞ்சு என்ன பூஜை எப்போ சிதி வந்து குத்துரு நம்ம பிரசாத் அடைய போத்தூடாது அயில்ல கட்டுவாங்க கூட இப்ப ஒன்ஜே கட்டுவாட் அப்ப ஒஞ்சே கட்டுவாட் அவ கடுமையா பூஜை கட்டுவாட் வாரோடு ஒன்ஜி பெர்

குணா பிடித்த நாலு வருஷம் குணா பிடிச்சி அவரு குணான புக்கா என்ன திட்ட பண்ணிட்டு டீச்சர் எல்லா அஞ்சு போனது ரெஸ்ட் கூட நம் கிதெல்லாம் அஞ்சிஞ்சி போட ஜாலி வந்து வெச்சு வெச்சு விசாரி அஞ்சாத்தி விச்சார காரல பூர மாத்திக்க கஷாய பூரா பூரா பார்த்து முக்க ஒு திங்களு மருது வாங்கு ம பூஜாத்துல அது தாழ மல்ல அந்த அடுத்து இன்னும் கூட மருத்துக்கூட பண்ணி பித்த மருத்துவ ആ രീതി ഉളായി പിതാ തുടക്കം എന്ന് ആ രീതിക്ക് തൊണ്ടപ്പാടാടെ അല്ലെ അച്ഛന് വാര്യ ഉള്ള ജോക്കളാടേ തുക തൊന്നര ಈತ ಹೊರ್ತು ನಮ್ಮ ಯೋಗೀಶಾಚಾರ್ಯ ಅಬ್ಬಡ ಹಿರಿಯ ಕಲಾವಿದೀರ್ ಆ ಸರ್ ಈ ಹೊರ್ತು ಹೆಂಗ್ ನಟು ಪಾತಿರ್ ಇರ್ನ ಕುಸಿತ ಜೀವನನ್ನ ಹಂಚೊಂಡರು ಅಂಚನೆ ಆ ಕಷ್ಟ ಒಂದು ಪೂರಾ ಹಿರಿಗೆ ಮಾತಾ ಜೀವನ ಅನುಭವ ಮಾತಾ ಅನುಭವ ಅಂತ

ಈ ಭತ್ತ ನಮ್ಮ ಈ ಪ್ರೀತಿಗೆ ಪಾತ್ರನಾಗ್ಲಿ ನಂಗೆ ಭಾರಿ ಸಂತೋಷ ಈತೆ ನಂಗೆ ವಿಶ್ವಾಸ ಹೊಡಿತು ಬೇತ ನಂಗೆ ದಾಳ ಹೊಡ್ತಿ ದೇವರು ನಂಗೆ ಈತೆ ನಮ್ಮ ನನ್ನ ನೆನಪು ಈ ತುಳು ಕಲಾಭೂಮಿ ಕೆಲಸ ಮಂತ್ ನಂಚಿನ ಯೋಗೀಶ್ ಆಚಾರ್ಯ ಅರೇನ ಒಂದು ಹಾಸ್ಯ ಮುಖಾಂತರ ನಮ್ಮನ್ನು ತಿಳಿಪಾಯಾರ ಪ್ರಯತ್ನ ಮಾಡ್ತೀರಿ ನೀಲು ಪೂರಾ ತಿಳಿತಾರೊಂದು ಎಂಕಲ್ಲ ನೆನ್ಪು ಆ ಈ ಮಾಹಿತಿ ಇಷ್ಟ ಆತಿತ್ತಿಂದ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಲಿ ಲೈಕ್ ಮಾಡಲಿ ಶೇರ್ ಮಾಡಲಿ ಅನ್ನೋಂತು ಧನ್ಯವಾದಗಳು